Madurai மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட ஹரிஓம் சேனல். நம்மளோட இன்றைக்கி ஹரிஓம் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Madurai Sikkandar Savadi to kovilpappakudi பக்கத்தில் இருக்கிற மகரிஷி ஸ்கூல் கிட்ட தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வாங்க வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது தாங்க நம்மளுடைய மேசிவான போர்ட்டிகோ. ஸோ அந்த போர்ட்டிகோவை பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், ஃபுல்லி டைல்ஸ் ஒர்க்கில் தான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான லுக் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வீடு முற்றிலும் மறு விற்பனைக்கு உள்ள வீடுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு இன்னுமே புதுசாக அப்படியே பளபளன்னு இருக்குங்க. இதுதாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு மேசிவான ஹால் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே டிவி யூனிட், பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தனியாக வால் ஒர்க்லாம் வந்து அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு sky blue colour with peach colour காம்பினேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய கிச்சன். ஸோ கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்ல ஒரு மாடுலர் டைப்பில் நல்ல ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. ஓவராலாக இந்த வீடு மூன்றரை சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. அண்ட் ஹால்லேயே உங்களுக்கு பூஜா யூனிட் செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கறனால பார்க்கறவே ரொம்ப அம்சமாக இருக்குது. அண்ட் இதுதாங்க நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ரெண்டு பெட்ரூம் வந்து இதில் இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய first bedroom. So first bedroom வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தீமி கலராக தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய பாத்ரூம். பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஃபுல்லி கபோர்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் வச்சு மிரர் ஒர்க் வச்சு உங்களுக்கு சூப்பராக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளோட இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாகவே வந்து ஆற்று மணலில் தாங்க கட்டியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக இதில் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லாமே லைக் தீம் பேஸ் ஆகட்டும், பெட்ரூமுக்கு இவங்க கொடுத்துருக்கிற வந்து கலர் காம்பினேஷன் ஆகட்டும், எல்லாமே அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். இதுதாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமோட லுக்கை மட்டும் பாருங்களேன், ஜஸ்ட் ஓ my God அப்படி தான் இருக்கும். ஏன்னா நல்ல வந்து ஒரு பிங்கிஷான ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக வந்து உங்களுக்கு வந்து நிறைய கார்ட்டூன்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரி வந்து அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் இருக்கிற மாதிரியே இவங்க வந்து ஃபுல்லாமே கபோர்ட் ஒர்க்லேருந்து மிரர் ஒர்க்லேருந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி Sikkandar Savadi பக்கத்தில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து பொழுதுபோக்குக்காக Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், மகரிஷி ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல், அது மட்டும் இல்லை நிறைய bank facility, hospitals, department stores இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி இருக்குங்க. இவ்வளோ சூப்பராக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் அறுபத்தி மூணு லட்சம் மட்டும்தாங்க. இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள் தான். கீழே போர்ட்டிகோலேயே உங்களுக்கு தனியாக ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளோட மாடி போகிறதுக்கான வழி. ஸ்டார் கேஸ் வந்து இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஸ்டார் கேஸில் மேலே போனதுக்கப்புறம் உங்களுக்கு சின்னதாக ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈவினிங் டைமில் நீங்கள் அங்கே உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம்னு சொல்லலாம்.
அண்ட் இந்த வீடு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தது அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வெறும் அறுபத்தி மூணு லட்சத்தில் ரெண்டு பெட்ரூமில் வீடு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஹரி ஓம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட ஹரி ஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலையும் இருக்காங்க. So W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜையும் check out பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களோட இந்த வீடியோக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நாங்கள் இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.